பல திறமையான நடிகர்களை உருவாக்கி கொடுத்த பெருமை நம்ம vijay tv தாங்க சேரும். சிவகார்த்திகேயன், சந்தானம், ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு சினிமாவில் வளர்ந்த பல நடிகர்கள் எல்லாமே விஜய் டிவிலேருந்து தான் வந்திருக்காங்க. ஆனால் சினிமாவில் அவங்களுக்கு வாய்ப்பு குறையும் பொழுது vijay tv அவங்கள ஏற்றுக்கிறதே இல்லைங்க. அப்படி தான் சமீபத்தில் விஜய் டிவியில் இருக்கும்போது செல்ல பிள்ளையாக வலம் வந்தவர் தான் ஒரு நடிகர். அவர் இப்போதைக்கு சினிமாவிலையும் வாய்ப்பு கிடைக்கல, சின்னத்திரையிலையுமே வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ விஜய் டிவியும் அவரை கொஞ்சம் கூட மதிக்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் விஜய் டிவியில் நிறையவே சூப்பர் ஹிட் ப்ரோக்ராம்களை எல்லாமே தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. 50 படத்துக்கு மேலே சினிமாவில் நடித்தோம், தனக்குன்னு ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல அப்படின்னு அவர் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு, சூர்யா அப்படின்னு நிறைய பேர் கூட இவங்க நடிச்சிருந்தாலுமே இப்போதைக்கு இவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு தான் வராங்க. இதெல்லாம் சொல்லும்போதே யார் அப்படின்றத ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, சின்ன திரையில் 4 பெரிய ப்ரோக்ராம்களை தொகுத்து வழங்கியவர் தான் விஜே ஜெகன். விஜய் டிவியில் கனெக்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமை தொகுத்து வழங்கினாங்க. இந்த ப்ரோக்ராம் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போணுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இதே ஜெகனை வச்சு தான் விஜய் டிவியில் SR no அப்படின்ற ஒரு ப்ரோக்ராமும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த ப்ரோக்ராம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலைங்க. இதனால் விஜய் டிவியிலேருந்து இவர் விலக்கி வைக்கப்பட்டார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஜீ தமிழுக்கு போனாங்க. ரன் பேபி ரன் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளையும் தொகுத்து வழங்கினாங்க. கலைஞர் டிவியிலையுமே கூட இங்கே என்ன சொல்லுது அப்படின்ற ப்ரோக்ராமே அவங்க ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது இவங்க சின்ன திரையிலையும் இல்லை, சினிமாவிலையும் வளர முடியல, மறுபடியும் சின்ன திரைக்குடல நுழையவும் முடியல அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வராங்க. இவர் மட்டும் இல்லைங்க, இவரை போல தான் விஜய் டிவியோட செல்ல பிள்ளைனாலே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தர் நம்ம DD தான். அவங்களும் இப்போதைக்கு வேற எந்த ஒரு மீடியாவிலுமே தலை காட்ட முடியாமல் தான் இருக்காங்க.